ஐந்து மாநில தேர்தல் பரபரப்புகளுக்கு இடையே நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் இன்று நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி உரையாற்றுகிறார். கடந்த ஆண்டு இறுதியில் நடைபெற்ற நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் ரூபாய் நோட்டு மாற்ற விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் எழுப்பிய அமளியால் முடங்கியது. இதனால் முக்கிய மசோதாக்களை மத்திய அரசால் நிறைவேற்ற முடியாமல் போனது. இந்நிலையில் பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. சுமார் அறுபது மசோதாக்கள் நிலுவையில் உள்ள நிலையில் இந்த கூட்டத்தொடரை அமளியின்றி நடத்தி முடிப்பது மத்திய அரசுக்கு பெரும் சவாலாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டின் முதல் கூட்டத்தொடரில் முதல் நாளில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்துவது வழக்கம். அதன்படி இன்று காலை பதினோரு மணிக்கு நாடாளுமன்றம் கூடியதும் மக்களவை மற்றும் மாநிலங்களவையின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி உரையாற்றுகிறார். மத்திய அரசின் திட்டங்கள் மற்றும் சாதனைகளை விளக்கி அவர் பேசவுள்ளார். நாளை மத்திய பட்ஜெட் தாக்கலாக உள்ள நிலையில் அதற்கு முன்னோட்டமாக பொருளாதார ஆய்வறிக்கையை மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி இன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளார். வழக்கத்தை விட சுமார் ஒரு மாத காலத்திற்கு முன்னதாகவே இந்த ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. ஐந்து மாநில தேர்தலை கருத்தில் கொண்டு பட்ஜெட்டை முன்கூட்டியே தாக்கல் செய்து வாக்காளர்களின் கவனத்தை தங்கள் பக்கம் ஈர்க்க பாஜக அரசு திட்டமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்துள்ளன.